திமுகவுக்கு விஜயை பார்த்து ஒரு பயம். ஏன்னா அடுத்த தலைமுறை திமுக ஒரு சவாலா இருக்காரு. இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு விஜய் ஒரு மிகப்பெரிய போட்டியாளராக உருவாகி கொண்டிருக்கிறார். அதுதான் திமுகவோட கவலையை. இன்னைக்கு இந்த விவாதமும் இந்த அரசியலும் ஸ்டாலின் வர்சஸ் விஜய் என்று எப்படியாவது இருக்க வேண்டும், அதை தாண்டி உதய் வர்சஸ் விஜய்னு போயிடக்கூடாது. இந்த நெரேட்டிவை ஸ்டாலின் வர்சஸ் விஜய் என்று மட்டுமே நாம் கன்ஃபைன் பண்ணிக்கணும் அப்படின்றதுல DMKவோட ஸ்பின் மாஸ்டர்ஸும் பிளானர்ஸும் கண்ணும் கருத்துமா இருக்காங்க. 24 மணி நேரமும் they're burning their midnight oil வாங்க, அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. இதுதான் இவங்க பிரச்சனை. விஜயை பார்த்து இவங்க பயப்படுறதுக்கு, திமுக பயப்படுறதுக்கு காரணம் திமுகவோட தேர்ட் ஜெனரேஷன் லீடர் இருக்கார் இல்லையா, உதயநிதி ஸ்டாலின், அவருக்கு விஜய் ஒரு மிக சரியான போட்டியாளராக உருவாகி கொண்டிருக்கிறார். அந்த பயம்தான் திமுகவுக்கு விஜய் மேல இவ்வளவு கோபத்தை உண்டாக்கி இருக்குது. ஸ்டாலினுக்கும் அவர் சரியான போட்டியை கொடுக்கிறார். இன்னைக்கு இப்ப நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய 29ஆம் தேதி சனிக்கிழமை இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சி ஓட்டர் கருத்து கணிப்புல தமிழ்நாட்டுல நம்பர் 2 பாப்புலர் லீடர் விஜய்னு வந்திருக்கு. நம்பர் 3 எடப்பாடி, நம்பர் 4 தான் அண்ணாமலை. இதுல அந்த டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா ஸ்டாலினுக்கு வந்து 29%, 18% விஜய், எடப்பாடி 10%, அண்ணாமலை 9%. அண்ணாமலையையும் எடப்பாடியும் கூட்டினா தான் விஜய்க்கு வருது. So Vijay is catching up. நீங்க இதே ஸ்டாலினுக்கு பதிலாக உதயநிதி வாசி விஜய்னா தலைகீழ போயிடும். இது திமுக தெரியும். திமுக ஏன் இவ்வளவு பயம், இவ்வளவு நடுக்கம் விஜயை பார்த்துனா, அவர் திமுகவோட அடுத்த தலைமுறை தலைவர் யாரு? ஆப்வியஸ்லி உதயநிதி. உதயநிதிக்கு விஜய் ஒரு சீரியஸ் சேலஞ்சரா இன்னைக்கு உருவெடுத்துட்டார். அந்த கோபம் தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் விஜயை பார்த்து திமுக பதறதுக்கான, பயப்படுறதுக்கான, நடுங்கிறதுக்கான காரணம் நான் புரிந்து கொள்கிறேன்.
கரெக்டா ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு போயிட்டாங்க. DMK விசஸ் TVK தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்போ what about ADMK? ஏன்னா இத்தனை வருஷமா வந்து DMK விசஸ் ஏடிஎம்கே தான் வந்து தமிழக அரசியல் இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப இந்த நரேட்டிவ் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த நரேட்டிவை சீரியஸாக எடுத்துக்காதீங்க. DMK வர்சஸ் TVKன்றது அவர் சொல்றாரு, களம் அது அல்ல. அதையும் நான் பதிவு பண்றேன். என்டிஏ, ஸ்ட்ராங் என்டிஏ வரும்போது it will be DMK versus NDA தான். Vijay will be a third player. நான் மறுபடியும் சொல்றேன், Vijay will be a disruptor. Vijay can not be a victor in 26. Vijay திமுகவுக்கு கெடுக்கிற சக்தியாக, விஜய் will be a இடையூறை ஏற்படுத்த, சரியான தமிழ் வார்த்தை இடையூறை ஏற்படுத்தக்கூடிய, அல்லது கெடுக்கிறதுன்னு கூட போட்டுக்கலாம், தப்பு இல்லை. ஆங்கிலத்தில் சொல்றது இன்னும் வசதியானது. Vijay will be a, TVK will be a disruptive force. Vijay will be a disruptor. Vijay cannot be a victor. அதனால அவர் வந்து DMK வர்சஸ் TVKன்னு களம் 26ல விரியும் அமையும் என்பது தவறு. அது அதிகப்படியான ஒரு அசஸ்மெண்ட். ஸ்ட்ராங் என்டிஏ வரப்போகுதுங்க, அதுல எந்த சந்தேகமும் வேணாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாலே இந்த அலையன்ஸ் பத்தின பேச்சை பிஜேபி உருவாக்கிடுச்சு. ஏன்னா 96ல நரசிம்மராவ் ஜெயலலிதா பண்ண தப்பு அவங்க தயாரா இல்லை. இப்போ ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸை விரும்பாதவங்க இன்னும் 2-3 மாசத்துல அது அந்த மனநிலைக்கு தயாராகிடுவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க பழைய அலையன்ஸ் அவங்க கொண்டு வராங்க. நான் சொன்ன அந்த ஏடிஎம்கே, ஒன்றுபட்ட ஏடிஎம்கே, மற்றவங்களெல்லாம் அகாமடேட் பண்ணிப்பாங்க. BJP, PMK, DMDK, Krishnasamy, AC Shanmugam, John Pandian, Parivendhar, GK Vasan எல்லாரும் சேர்ந்த ஒரு alliance. That will be a strong NDA.